வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்னைக்கு முதல் நாள் வெற்றிகரமாக காலையில் எழும்பி பூஜை முடிச்சாச்சு. முதல் நாள் சஷ்டி விரதத்தோட காலை பூஜை முடிந்தது. இதுக்கப்புறம் மாலையில் அதே மாதிரி குளிச்சுட்டு சஷ்டி கவசம் என்னெல்லாம் பாட முடியும், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம் பாடிட்டு ஈவினிங் பிரசாதமாக பச்சரிசி சாதமும் துவையல், அதாவது தேங்காவும் பச்சை மிளகாவும் அரைச்சி எதுலேயுமே உப்பு ஆட் பண்ணக்கூடாது, ஆட் பண்ணாமல் சாப்பிட போகிறோம். நாளைக்கு ரெண்டாவது நாள் எப்படி இருக்க போகிறேன் அப்படின்னா, அதே மாதிரி 3 மணிக்கு எழும்பி காலையில் குளிச்சுட்டு முருகர் பக்கத்தில் வந்து முருகர் அலங்காரம் பண்ணிவிட்டு அவர் பூஜை ரூமெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு ஒரு 4:30க்குள்ளே அப்படியே அமர்ந்துட்டோன்னா சஷ்டி கவசம், திருப்புகழ், அந்தாதி, அலங்காரம் எல்லாத்தையும் படிச்சுட்டு அவர்கிட்ட மானசீகமாக ப்ரேயர் பண்ணுவேன். அது எப்படியும் ஒரு 10-15 நிமிஷம் அப்படியே தியானத்தில் முருகரை நான் அப்படியே பாதத்துல இருந்து மெல்ல தலை வரைக்கும் அப்படியே பார்த்துட்டே வருவேன். மானசீகமாக நான் அவரை வந்து அவருக்கு அலங்காரம் பண்ணுவேன். அவர் காலில் சலங்கை போடுவேன், தண்டை போடுவேன், சதங்கை போடுவேன், எல்லாத்தையும் நகைகள் நிறைய போடுவேன், பட்டு ராஜ அலங்காரம் அவருக்கு கொடுப்பேன். அந்த மாதிரி அவரை அலங்கரிச்சுட்டு அதுக்கப்புறம் அலங்கரித்து மானசீகமாக தியானம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் காலையில் அவருக்கு என்ன பிரசாதம் வைக்கிறோமோ, இன்னைக்கு நான் பாலும் கல்கண்டும் வச்சுருந்தேன், நாளைக்கு என்ன பிரசாதம் என்ன பானகம் வைக்கிறோமோ அந்த பானகத்தை தான் காலையில் உணவாக நானும் என் ஹஸ்பண்டும் எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் மாலையில் திரும்ப குளிச்சுட்டு திரும்ப சஷ்டி கவசம் மற்ற எல்லாமே சிரத்தையோட மனசு நல்ல மனசோட அப்படியே அவர் அதை பற்றி பாடிட்டு அதுக்கப்புறம் கண்டிப்பாக ஒரு 10 நிமிஷம் அவருக்கும் எனக்கும் யாரும் எந்த வித டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் அவர் கூட ஒரு தியானத்தில் அவருக்கு பிடிச்சமான மாதிரி அவர் கூட உட்காந்து தியானம் பண்ண போகிறேன். தியானத்தில் அவரோட பாதத்துலேருந்து அவர் தலை வரைக்கும் என்னோட மனசார என்னென்ன நகைகள் போடணும், என்னென்ன ஆடை போடணும், என்னென்ன கிரீடம் வைக்கணும் எல்லாத்தையும் நான் உணர்ந்து அந்த இந்த மாதிரி எல்லாத்தையும் அப்படி மனசுலேயே கொண்டு வந்து அவரை அலங்கரித்து முன்னாடி உட்கார்ந்துட்டு அவர் காலில் நமஸ்காரம் பண்ணிக்குவேன். அதுக்கப்புறம் சாப்பாடு பச்சரிசி சாதமும் அந்த தேங்காய் துவையலும் தேங்காவும் பச்சை மிளகாவும் போட்டு துவையலையும் அது கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ருவேன். அதுக்கப்புறம் நைட்டெல்லாம் பாயில் தரையில் படுத்து தூங்குவேன். இதுதான் வந்து ரெண்டாவது நாள் நான் செய்ய போகிற வேலை. நீங்களும் கடைப்பிடிக்க முடிஞ்சால் கடைப்பிடிங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.